சார், இந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்று விஜய் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கிறேன். நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா? ஏங்க, எவ்வளவு பெரிய துயரம் நடந்தது, அதைத்தான் பார்க்கணும். இன்றைக்கு போன உயிர் மீள முடியுமா? நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் இழந்தா நமக்கு எவ்வளவு வேதனை அப்போதான் நினைக்கணும்.
சார், நீங்க சொன்ன மாதிரி 8 முக்காலுக்கு நடத்த வேண்டிய.
யாராக சொல்றீங்கள, அரசியலுக்கு அப்பால் பட்டு பேசுங்க தயவு செய்து. அரசியல் இது எந்த இடத்துல தவறு நடந்தது, அது எப்படி என்ன காரணத்துக்கு நடந்தது, இதைத்தான் நாம் அலசி ஆராய்ந்து அதற்கு ஒரு இறுதி வடிவம் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் வந்து பேசுவது இந்த இடத்தில் சரியாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து.
உடனுக்குடன் கேட்ட அனுமதியில வந்து 10,000 பேர் தான் கலந்துக்குருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க பிரஸ் 27,000 பேர் வந்தது எங்களால என்ன பண்ண முடியுன்ற மாதிரி காவல்துறை.
4 மாவட்டத்தில் இதே கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கார். அந்த பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஆகவே அவருடைய கடமையிலிருந்து தட்டி கழிப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பேன் தான் நான் கருதுகிறேன்.